ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் எதிர்மறையான சூழ்நிலைகளில் நேர்மறையாக இருப்பதற்கு 5 வழிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். 1. நம் வாழ்வில் வரும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதிர்மறையான விளைவு உண்டு. ஆனால் நாம் பெரும்பாலும் எதிர்மறையான விளைவை பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறோம். அது நிகழும் முன்பே அதை பற்றி பயப்படுகிறோம். ஞானம் நிரம்பிய புத்தி மற்றும் நேர்மறை நிறைந்த மனம் இரண்டும் எந்த சூழ்நிலையிலும் வெற்றியை அனுபவம் செய்வதற்கு நேர்மறையான விளைவுகளை மீண்டும் மீண்டும் காட்சிப்படுத்துகின்றன. 2. கவலை என்பது நாம் பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் எதிர்மறை ஆற்றல் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. இது ஆரோக்கியம், உறவுகள், பாத்திரங்கள் மற்றும் செல்வத்தின் எதிர்மறையான விதியை ஈர்க்கிறது. நேர்மறை ஞானமும் வலிமையும் நிறைந்த உறுதிமொழிகளை நடைமுறைப்படுத்துவதால் பிரபஞ்சத்திற்கு நேர்மறை ஆற்றலை அனுப்ப முடிகிறது. இது வெற்றி நிறைந்த நேர்மறை விதியை உருவாக்குவதற்கு உதவி செய்கிறது. 3. ஒவ்வொரு எதிர்மறையான சூழ்நிலையும் முதலில் பெரியதாக தெரிகிறது. ஆனால் நாம் முன்னேறும்போது விரைவில் ஒரு தீர்வை எட்டுவதற்கு நம்முடைய சொந்த நேர்மறை, கடவுளின் சக்தி மற்றும் உதவி, சுத்தமான புத்தி முதலியவற்றை பயன்படுத்த வேண்டும். சிறிது காலம் கழித்து சூழ்நிலைகள் சிறியதாக தோன்றுகின்றன என்று நடைமுறை அனுபவம் கூறுகிறது. எனவே உங்கள் வாழ்க்கையில் அவை முதலில் வரும்போது எதிர்மறையாக நினைக்காதீர்கள். ஆனால் அவற்றிற்கு தீர்வு காண பாருங்கள். 4. ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து போகும் என்பது ஞானத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த போதனை. எந்த சூழ்நிலையும் நிரந்தரமில்லை. ஸ்திரமாகவும் வலுவாகவும் இருப்பதும் எளிதில் விட்டு கொடுக்காமல் இருப்பதும் வெற்றிக்கான திறவுகோலாகும். மேலும் சூழ்நிலைகள் விரைவில் அல்லது பின்னர் எவ்வாறு மறைந்துவிடும் என்பதற்கான ஏராளமான அனுபவங்களை நம் வாழ்க்கை நமக்கு அளித்துள்ளது. அவை அங்கு இருக்கும்போது நாம் உறுதியாகவும் பொறுமையாகவும் குழப்பமின்றியும் இருக்க வேண்டும். 5. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கு எப்போதும் ஏதோ ஒரு நன்மை ஒளிந்திருக்கிறது என்பதை மிகவும் ஆழமாக உணர வேண்டும். எதிர்மறையான சூழ்நிலைகள் நம்மை மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் ஆக்குவதுடன் மட்டுமல்லாமல் அவை நம்மை வித்தியாசமாக சிந்திக்க வைக்கின்றன. இது நம் வாழ்வில் புதிய யதார்த்தங்களை உருவாக்குகிறது மற்றும் வெற்றியின் புதிய பாதைகளில் நம்மை அழைத்துச் செல்கிறது. அந்த சூழ்நிலை ஏற்படவில்லை என்றால் நாம் ஒருபோதும் அவ்வாறு செய்திருக்க மாட்டோம். ஓம் சாந்தி.